நாம் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. 4 நாளைக்கு முன்னாடியே பக்கத்து வீட்டில் பலாப்பழம் கொடுத்துருந்தாங்க. அதை பழுக்க வைக்கிறதுக்காக அப்படியே வச்சுருந்தோம். நாத்தனாரும் நாத்தனார் வீட்டுக்காரும் வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி வந்து வெட்டிக்கலான்னு மாமியார் சொன்னதால் நேற்று தான் வந்து இதை வந்து வெட்டி முடித்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழம் வந்து சுத்தமாக அப்படியே கெட்டு போயிடுச்சு. உள்ளே நல்லாவே இல்லை, டேஸ்ட்டும் சுத்தமாக இல்லை. நேற்று வந்து இன்னொரு பழம் வந்து கட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து பாதி வந்து எடுத்து வச்சுட்டு பாதி இருந்தது. அதை தான் வந்து கட் பண்ணேன். அது வந்து டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா பழுத்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வேஸ்ட்டான எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேஸ்ட்டு பக்கெட்டில் போட்டு பக்கத்து வீட்டில் எடுத்து போய் கொடுத்துருந்தேன். என்னால் சுத்தமாக தூக்கவே முடியல. அதுக்கப்புறம் எப்படியோ தூக்கி போய் அங்கேயே வந்து பக்கத்தில் வந்து கேட்டு இருக்கிறதால அங்கே கேட்டாண்ட வச்சுட்டு வந்துட்டேன். அவங்க வந்து எடுத்துப்பாங்க. கேரளாவில் மழை சீசன் அப்படின்றதுக்காக பழத்து உள்ளேயே பலாக்கொட்டை எல்லாமே முளைச்சிட்டு இருந்தது. இது பழன்றதுக்காக நம்ம பலாக்கொட்டையை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் காய வச்சுட்டு நம்ம கவரில் கட்டி வச்சுக்கலாம். பலா காயாக இருந்தால் நம்ம அப்படியே வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் ஸ்மெல்லு வராது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.